காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி துப்பாக்கிச் சூடு நடத்தியதை அடுத்து இந்திய ராணுவத்தினர் பதிலடி கொடுத்துள்ளனர். பஹல்காம் தாக்குதலை நடத்திய TRF உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் உதவி செய்தது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. இந்த நிகழ்வை தொடர்ந்து இந்திய ராணுவம், பாதுகாப்பு படையினர், காஷ்மீர் காவல்துறையினர் உடனடியாக தேடுதல் வேட்டையில் இறங்கினர். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கவும் இந்தியாவும் தயாராகி வருகிறது. இந்திய வானூர்தி படை வானூர்திகளும் கடற்படை கப்பல்களும் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்தியாவின் நடவடிக்கையை போருக்கான ஆயத்தம் என்று விமர்சித்த பாகிஸ்தான் சில அடாவடி அறிவிப்புகளையும் வெளியிட்டது. இதனால் எல்லைப் பகுதியில் போர் பதற்றம் உருவாகியுள்ளது. ராஜ்ய ரீதியிலான நடவடிக்கையை அரசு எடுத்து வரும் வேளையில் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய பயங்கரவாதிகளை பிடிக்க தேடுதல் வேட்டையை இந்திய ராணுவம் தீவிரப்படுத்தியுள்ளது. காஷ்மீரில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் சில இடங்களில் நேற்று முன்தினம் இரவு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் அத்துமீறி துப்பாக்கியால் சுட்டு தாக்குதல் நடத்தினார்கள். இதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்தது. அத்துமீறிய பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீது இந்திய ராணுவத்தினர் துப்பாக்கியால் சுட்டனர். விடிய விடிய நடந்த இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் பின்வாங்கினர். இந்த நிலையில் நேற்று இரவும் பாகிஸ்தான் ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் அத்துமீறியுள்ளது. நள்ளிரவில் பல்வேறு இடங்களில் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. இதற்கு இந்திய ராணுவமும் சரியான பதிலடியை கொடுத்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சண்டையில் இந்திய தரப்பில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.